நோன்பு ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் ஹெல்த்தியான சூப்பரான ஒரு kheer ரெசிபி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஒரு பதினஞ்சு பாதாம் தோல் உரிக்கிறதுக்காக வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு பெரிய சைஸ் கேரட் எடுத்துக்கோங்க. அதையும் தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துகிட்டு சாப் பண்ண கேரட்டு, தோல் உரிச்ச பாதாம், ஒரு கால் லிட்டர் பால் சேர்த்துட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பராக வெந்து வந்திருக்கும். அதை அப்படியே மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஏலக்காய் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்ச பால் இருக்குல்ல, அதிலே கொஞ்சமாக குங்குமப்பூ, சாப் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பிஸ்தா, தேவையான அளவுக்கு சுகர், நம்ம அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான கேரட் kheer வந்து ரெடி ஆகிடும். இது அப்படியே வந்து ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு தேவையான போது சர்வ் பண்ணிக்க வேண்டியதான். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. போயிட்டு வரும்போது நல்லா வெயிலுக்கு வந்து குடிக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இதை எடுத்து குடிச்சு முடிச்சுட்டு வரும்போதே இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்தோடனே மட்டன் வந்து தண்ணி குழம்பு ரெடி பண்ணிவிட்டு சிக்கனில் கொஞ்சமாக கிரேவி பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டாச்சு. ஃபங்க்ஷனுக்கு போன ட்ரெஸ்லேயே வீடியோ எடுத்துட்டோன்னா வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால அதிலேயே வந்து அலுப்பு கூட பார்க்காம அந்த ட்ரெஸ்லேயே எடுத்து முடிச்சாச்சு.